Hello மக்களே, நிறைய பேருக்கு ஸ்கின் ரொம்ப டேன் ஆயிடுச்சு, டல் ஆயிடுச்சு, பிரைட்டாகவே இல்லைன்னு ரொம்ப கவலை இருக்கும். ஆனால் உங்களுக்கு இனிமேல் அந்த கவலை வேணாம். Because இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் பேக்கை யூஸ் பண்ணி தான் நான் என்னோடய ஸ்கின்னை நல்லா பிரைட்டராக கொண்டு வந்தேன். முக்கியமாக இதை மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை ஃபேஸ் அண்ட் ஹோல் பாடிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு வெயிட் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பேக் செய்கிறதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது ரைஸ் பேட்டர். ஒன்றும் இல்லைங்க, தோசை மாவு. அதுவும் வீட்டில் மாவு ரொம்ப புளிச்சிடுச்சுன்னு சொல்லி தூக்கி போடுவோம்ல, அதுதான். இந்த மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது செம்ம ரிசல்ட் இருக்கும். ஸோ இனிமேல் அதை தூக்கி போடாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் பேக்கோட பேஸே இந்த ரைஸ் பேட்டர் தான். அண்ட் செகண்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், இந்த பொட்டேட்டோ பியூரே. உருளைக்கிழங்கை எடுத்து தோல் சீவி அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சது தான் இந்த பேஸ்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை பாயில் பண்ண தேவையில்லை. ஸ்கின் பிக்மெண்டேஷன்னாலே பொட்டேட்டோ மாதிரி ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் கிடையாது. இது செம்ம அஃபோர்டபுள். ஸ்கின் டல்லாக இருக்குது, டேனாக இருக்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது, எதுக்குமே பிரச்சனை இல்லை. பொட்டேட்டோ பியூரே இருந்தால் எல்லாமே க்யூர் ஆகிடும். நான் இதில் ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அரிசி மாவும் பொட்டேட்டோவும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஒயிட்டனிங் அண்ட் பிரைட்டனிங்க்கு மெயினாக இதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நல்லா பார்த்துக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அது கூட ஒரு லெமன், நான் ஹாஃப் லெமன் கட் பண்ணி அந்த லெமனோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். லெமன் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட பாடி ஆர்டர் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணும். அண்ட் ஸ்கின்னை எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பளிச்சுன்னு வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக curd. கர்டில் இருக்க லாக்டிக் ஆசிட் நம்மளோட ஸ்கின்னை நல்லா கிளியர் அண்ட் பிரைட்டராக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். இப்போ தான் நான் அளவே சொல்ல போகிறேன். நான் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பொட்டேட்டோவோட puree and half lemon juice, மூணு டேபிள் ஸ்பூன் curd, அவ்வளோதான். மேக் ஷியோர் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ தான் ஒரு அடிஷ்னல் டிப், இதை ஒன் ஹாருக்கு அப்படியே விட்டுருங்க, எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல். After one hour the pack is ready. இப்போ இந்த பேக்கை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் கரெக்டாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இதை ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமா இதை ஒரு ஸ்க்ரப் மாதிரி செகண்ட் ஸ்டெப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா குளித்ததுக்கப்புறம் இதை பாடி பேக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இதை ஸ்க்ரப் மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கணும்னு கிடையாது, ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் பண்ணால் போதும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டூ த்ரீ வீக்ஸ்லேயே செம்ம ரிசல்ட் இருக்கும். வீக்லி த்ரீ டைம்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.